தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழை எச்சரிக்கை இல்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. நெல்லை தூத்துக்குடி இடையே அச்சம் நீங்கியுள்ள அந்த அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை எச்சரிக்கை கிடையாது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசானது முதல் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஆகாஷ். வணக்கம் ஆகாஷ், எச்சரிக்கை குறித்தான முழு விவரங்கள் வழங்கலாம்.
வணக்கம் சாரா. நேற்று லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது இன்று தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு ஆனது சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதாவது தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக குறிப்பாக அந்த தென் தமிழகத்தில் கனமழை முதல் அதி கனமழை என்பது பெய்தது. இதன் காரணமாக தென் தமிழகமே நீரில் முழுகும் நிலை என்பது ஏற்பட்டது. தற்போது இந்த மழையானது சற்று ஓய்ந்திருக்கிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. அதே போல நாளை தினத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழையும், அதே போல வருகிற டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் லேசான முதல் மிதமான மழை பெய்யவே வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே போல சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், அதே போல அதிகபட்ச வெப்பநிலை முப்பது முதல் முப்பத்தோரு டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஒட்டியே இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதே போல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவ Tirunelveli மாவட்டம் ஊத்து பகுதியில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும், அதே போல Tirunelveli மாவட்டம் நாலு முக்கு பகுதி மற்றும் காக்காட்சி பகுதியில் நாலு சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. அதே போல மாஞ்சோலையில் மூணு சென்டிமீட்டர் மழையும், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மற்றும் மண்டபத்தில் இரண்டு சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. அதே போல தமிழக கடலோர பகுதிகளை ஒட்டி அந்த அந்த பகுதிகளில் இன்றைய தினம் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று இந்திய வானிலை மையமானது தெரிவித்துள்ளது. சாரா,
ஆகாஷ், தொடர்ந்து தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பில்லைங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. தமிழகத்துல ஓரிரு இடங்கள்ல மட்டும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்யும் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கா?
அதாவது அந்த குமரிக்கடல் பகுதியில் அந்த நிலை கொண்டிருந்த அந்த வளிமண்டல சுழற்சியானது தற்போது அது தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது. அது அந்த பகுதியில் நிலை கொண்டிருப்பதால் தான் இந்த மழையின் அளவு என்பது சற்று கம்மியாக இருக்கிறது. அதாவது இந்த தமிழகத்தை மதியம் ஒரு மணி வரை ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் லேசான அல்லது மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. அதாவது தற்போது டெல்டா மாவட்டங்களில் மதியம் ஒரு மணி வரை மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி ஆகாஷ்.